ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
ஒன்னும் தேவும் உலகும் உயிரும் மத்தும் யாதும் இல்லாவன்னு நான் முகன் தன்னொடு தேவருலகோடுயிர் படைத்தான் குன்னம்போல் மணிமாட நீடு திருக்குருகூரதனுள் நின்னவாதிப்பிரான் நிற்க மத்தைத் தெய்வம் நாடுதிரே. ஒன்னும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதுமில்லாவன்னு நான் முகந்தன்னோடு தேவருலகோடுயிர் படைத்தான் குன்னம்போல் மணிமாட நீடு திருக்குருகூரதனுள் நின்னவாதிப்பிரான் நிற்க மத்தைத் தெய்வம் நாடுதிரே. நாடி நீர் வணங்கும் தெய்வமும் உம்மையும் முன் படைத்தான் வீடில் சீர்புகழ் ஆதிப்பிரான் அவன் மேவி உரை கோயில் மாடமாளிகை சூழ்ந்து அழகாய திருக்குருகூரதனை பாடியாடிப் பரவிச் சென்மின்கள் பல்லுலகீர் பரந்தே. பரந்த தெய்வமும் பல்லுலகும் படைத்து அன்னுடனே விழுங்கி கரந்துமிழ்ந்து கடந்திடந்தது கண்டும் தெளியகில்லீர். திறங்களால் அமரர் வணங்கும் திருக்குருகூரதனுள் பரந்திரமன்னி பல்லுலகீர் தெய்வம் மத்தில்லை பேசுமினே. பேச நின்ன சிவனுக்கும் பிரமன் தனக்கும் பிறர்க்கும் நாயகன் அவனே கபாலனன் மோக்கத்து கண்டு கொண்மின் தேசமாமதில் சூழ்ந்து அழகாய திருக்குருகூரதனுள் ஈசன் பாலோரவம் பறைதல் என்னாவது இலிங்கியர்க்கே. இலிங்கத்திட்ட புராணத்தீரும் சமணரும் சாக்கியரும் வலிந்து வாது செய்வீர்களும் மத்துனும் தெய்வமுமாகி நின்னான் மலிந்து சென்னல் கவரி வீசும் திருக்குருகூரதனுள் பொலிந்து நின்ன பிரான் கண்டீர் ஒன்னும் பொய் இல்லை போற்றுமினே. இலிங்கத்திட்ட புராணத்தீரும் சமணரும் சாக்கியரும் வலிந்து வாது செய்வீர்களும் மத்துனும் தெய்வமுமாகி நின்னான் மலிந்து சென்னல் கவரி வீசும் திருக்குருகூரதனுள் பொலிந்து நின்ன பிரான் கண்டீர் ஒன்னும் பொய் இல்லை போத்துமினே.
போத்தி மத்தோர் தெய்வம் பேணப்புறத்திட்டு உம்மையின்னே தேத்தி வைத்தது எல்லீரும் வீடு பெற்றால் உலகில்லை என்னே. தேத்தில் சென்னல் கமலமோங்கு திருக்குருகூரதனுள் ஆத்த வல்லவன் மாயங்கண்டீர் அது அறிந்தறிந்தோடுமினே. ஓடியோடிப் பல பிறப்பும் பிறந்து மத்தோர் தெய்வம் பாடியாடிப் பணிந்து பல்படிகால் வழியேறிக் கண்டீர். கூறிவானவரேத்த நின்ன திருக்குருகூரதனுள் ஆடுபுட்கொடியாதி மூர்த்திக்கு அடிமை புகுவதுவே. புக்கடிமையினால் தன்னை கண்ட மார்க்கண்டேயனவனை நக்கவிராமன் உய்யக் கொண்டது நாராயணன் அருளே. தொக்கலர் கடந்தாளை வேலி திருக்குருகூரதனுள் மிக்கவாதிப்பிரான் நிற்க மத்தை தெய்வம் விளம்புதிரே. விளம்பும் ஆறு சமயமும் அவையாகியும் மத்தும் தன்பால் அளந்து காண்டற்கரியனாகிய ஆதிப்பிரான் அமரும் வளங்கொள் தண்பனை சூழ்ந்து அழகாய திருக்குருகூரதனை புறங்கொள் ஞானத்து வைமின் உம்மை உய்யக் கொண்டு போகுடிலே. ஒருவராவது எத்தேவும் எவ்வுலகங்களும் மத்தும் தன்பால் மறுவில் மூர்த்தியோடொத்து இத்தனையும் நின்ன வண்ணம் நிற்கவே தெருவில் சென்னல் கரும்பொடோங்கு திருக்குருகூரதனுள் புரியமான் உருவாகிய நீழ்குடக் கூத்தனுக்காட்செய்வதே. ஆட்செய்தாழிப்பிரானைச் சேர்ந்தவன் வண்குருகூர் நகரான் நாட்கமழ் மகிழ் மாலை மார்பினன் மாறன் சடகோபன் வேட்கையால் சொன்ன பாடல் ஆயிரத்துள் இப்பத்தும் வல்லார் நீட்சியின் வைகுந்த மாநகர் மத்தது கையதுவே. ஆட்செய்தாழிப்பிரானைச் சேர்ந்தவன் வண்குருகூர் நகரான் நாட்கமழ் மகிழ் மாலை மார்பினன் மாறன் சடகோபன் வேட்கையால் சொன்ன பாடல் ஆயிரத்துள் இப்பத்தும் வல்லார் மீட்சியின் வைகுந்த மாநகர் மத்தது கையதுவே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.